வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவிற்கு துணை முதலமைச்சர் வெளியிட்ட வாழ்த்து செய்தி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 53வது துவக்க விழாவிற்கு வாழ்த்து ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரின் வாழ்த்து செய்தியில், புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்கள் மீதான எனது அன்பு அபிமானமும் சென்னையில் தான் வளர்த்ததில் ஒரு அங்கம். அது இன்னும் அப்படியே இருக்கிறது. வரும் அதிமுகவின் 53வது தொடக்க நாளான அக்டோபர் 17ஆம் தேதி புரட்சித் தலைவர் அன்பர்கள், அபிமானிகள், ரசிகர்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். மயிலாப்பூரில் படிக்கும் பொழுது எனக்கு எனது தமிழ் மொழி ஆசிரியர் மூலம் புரட்சித் தலைவரை பற்றி முதல் அறிமுகம் கிடைத்தது. மேலும் என்னை நன்மை கருணை, நேர்மை, மக்கள் மீது அக்கறை ஆகிய நான்கும் கொண்ட அரசர்களுக்கும் எம்ஜிஆர் ஒளி என்று தெரிவித்துள்ளார். பவன் கல்யாணின் வாழ்த்துக்கு அதிமுக தரப்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சாதி மதசார்பற்ற இயக்கமான அனைவருக்கும் அனைத்து கிடைக்கும் மக்களாட்சியை நிலைநாட்ட சமத்துவ சமூக நீதி சுயமரியாதை ஆகிய உரிய விழுமியங்களை தழைக்க தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோர்களின் கொள்கை வழியில் செயல்படும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் வளர்க்கப்பட்டு, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு, கழகத்தின் மூன்றாம் அத்தியம் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வீரியமிகு தலைமையில் செயல்பாடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 53வது துவக்க விழாவிற்கு வாழ்த்து தெரிவித்த ஆந்திரா மாநில துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு நன்றி என்று அதிமுகவினர் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு தகவல் என்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.